என் தங்கப்பிள்ளையே, திருவோணத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் என் பிள்ளைக்கு மனம் விரும்பும் செய்தியோடு அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் வராகி என்னை நீ மதிக்காமல் சென்று விட்டாய் என்றால் இனி அம்மா உன்னை தேடி தானாக வருவது மிகவும் கடினமான ஒரு விஷயம். ஏன் தெரியுமா? உன் தாயானவள் உன்னை அன்போடு அரவணைக்க ஒவ்வொரு விடியலிலும் வரும் பொழுது என் பிள்ளை நீயும் அன்போடு என்னை தேடி ஓடி வந்தால்தானே அம்மாவிற்கு உன்னோடு இன்னமும் அதிகமாக பேச வேண்டும், உனக்கு இன்னமும் பல நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் தோன்றும். அப்படி இருக்கும் இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை என்னை நீ கண்டும் காணாமல் விட்டு விட்டாய் என்றால் நிச்சயமாக உனக்கான நன்மைகள் எதுவுமே உன்னை வந்து சேராமல் போய்விடும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை எதை எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை என்னால் தெளிவாக உணர முடிகின்றது. என் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்பது ஒரு தாயாக எனக்கு நன்றாக தெரிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது அம்மா அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தினம் தினம் விடியலில் உனக்கு நல்ல செய்தியினை தரும் பொழுது அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் விலகும். உன்னால் இதை செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை வரும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் வருகின்றதோ அதுவெல்லாம் நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்களாக உனக்கு தோன்றும். எல்லாவற்றிற்கும் மேலாக நமக்கு தெய்வத்தினுடைய அன்பு இருக்கின்றது, இந்த தெய்வம் நம்மை காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். என் பிள்ளையே, உன் தாயானவள் எனக்கு மட்டும் கஷ்டங்கள் இல்லை என்று நினைத்து விடுகின்றாயா? என் பிள்ளையே, தெய்வத்திற்கும் கஷ்டங்கள் உண்டு என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லாவற்றிற்குமே ஏதாவது ஒரு சூழ்நிலை கஷ்டங்களை கொடுத்துவிடத்தான் செய்கின்றது. அத்தனையையும் கடந்துதான் எல்லோருமே இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கின்றார்கள் என்றால் என் பிள்ளை நீ நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீது அதிகப்படியான கவனத்தினை செலுத்தி இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உண்மை. கஷ்டம் வந்துவிட்ட பிறகு யோசிப்பதை விட நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நம்மை பின்தொடரும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இனிமேல் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் வருகின்ற பிரச்சனைகள் எதுவுமே என் குழந்தை உனக்கு பெரிதாக தோன்றி இருக்காது. சுற்றி இருப்பவர்கள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல உன் கண்ணீரை துடைக்க வருவார்கள்.
அந்த நிமிடம் கூட நீ அவர்களை நம்பித்தான் விடுகின்றாய். எப்படி இவர்களுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள தெரிகின்றது என்கின்ற நடிப்பை நீ அவர்களிடத்திலிருந்து தான் கற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எல்லோருடைய எண்ணங்களும் எல்லோருடைய உணர்வுகளும் எப்பொழுதுமே மற்றவர்களால் மதிக்கப்பட வேண்டும். உன்னுடைய எண்ணங்களுக்கும் உன்னுடைய உணர்வுகளுக்கும் யார் மதிப்பு கொடுக்கின்றார்களோ அவர்களோடு தான் நீ அதிகமாக பேச வேண்டும். மதிப்பில்லாத இடத்தில் போய் சேர்வதன் மூலமாக நீயும் உன்னுடைய மதிப்பை குறைத்து கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீயாகவே கெடுத்து கொள்ளாதே. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை உனக்கானதாக மீட்டு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ உனக்கு வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்துவிட வேண்டுமல்லவா? என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இங்கு யாருக்கெல்லாம் எப்படி வரும் என்று சொல்லிவிட முடியாது. உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் தெய்வத்தை நோக்கி கண்ணீர் வடிக்கும் பொழுதெல்லாம் தெய்வம் நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல பதிலை விரைவாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். யாருக்கும் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்று சொல்லி என் பிள்ளை உன்னுடைய கஷ்டங்களை மட்டும் தூக்கி கொண்டு நீ மூட்டையாக கட்டிவிடாதே. உன்னுடைய பாரம் இதற்கு மேல் அதையும் தாங்கும் பொழுது நிச்சயமாக உன்னால் சுமக்கவே முடியாது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகின்றது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கான மனநிறைவான சூழ்நிலைகளை உருவாக்க பழகிவிடு. என் பிள்ளையே, உன்னை முடக்க நினைப்பார்கள், உன்னை அழிக்க துடிப்பார்கள். நீ முன்னேறும் பொழுது உன்னை கீழே தள்ள அத்தனை முயற்சிகளையும் செய்வார்கள். இது எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையை எப்படியும் வாழ்ந்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டாயானால் நிச்சயமாக இனிமேல் உன்னால் இந்த வாழ்க்கையை நிமிர்ந்து நின்று வாழ்ந்துவிட முடியும். யாருடைய கஷ்டங்களும் யாருடைய துன்பங்களும் உன்னை பாதிக்காதபடி நீ வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். மற்றவர்களினுடைய எண்ணங்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிடக்கூடாது. அவரவர் எண்ணங்கள் அவரவர் வாழ்க்கைக்குத்தான் சரியே தவிர அடுத்தவர்கள் வாழ்க்கைக்கு ஒரு நாளும் பொருந்தாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பலவிதமான கஷ்டங்களை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது. அத்தனை கஷ்டத்திலும் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்தாய்.
ஆனால் சில கஷ்டங்கள் உன்னை அப்படியே போட்டு அழுத்திவிடும். அந்த நேரத்தில் இந்த தாயானவள் உனக்கு நிச்சயமாக கை கொடுத்து உன்னை மேலே தூக்கி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா கைவிட்டு விட்டாளோ என்று எண்ணி வேதனைப்படாதே. நிச்சயமாக உன்னை நல்ல சூழ்நிலைக்கு நான் அழைத்து கொண்டு வருவேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கு ஒரு நாளும் நான் கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன். உன்னை ஒரு நாளும் இந்த தாயானவள் நான் வேதனைப்படுத்த மாட்டேன். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு உறுதுணையாக இருந்து உன் மனதில் இருக்கின்ற அத்தனை நல்ல எண்ணங்களுக்கும் உயிர் கொடுத்து அம்மா உன்னை நல்வழிப்படுத்துவேன். நான் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வர பாடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் இழந்து விடாதே. இன்று திருவோண நாள் என்பதனால் பெருமாளை வணங்கி உனக்கான நல்லாசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமான நாட்களையும் நீ மனநிறைவோடு எதிர்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே இவைதான் உன் வாழ்க்கை என்கின்ற எண்ணம் இருக்க வேண்டும். நேரத்திற்கு நேரம் ஒவ்வொரு நொடியும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை நீ மாற்றிக்கொள்ளக்கூடாது. அப்படி நீ மாற்றிக்கொண்டே இருந்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் நல்லதாக இருந்தாலும் உன்னை வந்து சேராமல் போய்விடும். உன் அருகில் வந்து நிற்கின்ற நல்லதை கூட நீ உணராமல் இருந்து விடுவாய். இத்தனை காலம் பொறுத்ததும் பொறுத்தாய். இன்னும் சில காலம்தான் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய கஷ்டங்கள். இவை எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்ட பிறகு உன் முன்னால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை சந்தோஷமானதாக மாறும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையும் உனக்கு மனநிறைவோடு கிடைக்கும். எவ்வளவோ வேதனைகள் வந்திருக்கின்ற மற்றவர்கள் இப்பொழுது வாழத் தொடங்கி விட்டார்கள் அல்லவா? அதுபோலத்தான் நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும். மற்றவர்கள் உன்னை போட்டு புரட்டி எடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ நல்ல பிள்ளையாக வாழ வேண்டும். யார் மனதையும் காயப்படுத்தாமல், யார் மனதையும் வேதனைப்படுத்தாமல், யாருடைய கண்ணீருக்கும் ஒரு பொழுதும் நீ காரணமாகாமல், அடுத்தவர்களின் நிலைக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நீ இருந்து அவர்களின் சந்தோஷத்தை பங்கெடுத்து கொண்டு அவர்களின் கஷ்டங்களில் ஆறுதல் சொல்லிக் கொண்டிரு. உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் தானாக உனக்கு நடக்க தொடங்கிவிடும். யார் நினைத்தும் இங்கு யார் வாழ்க்கையையும் அழிக்க முடியாது. யார் நினைத்தும் இங்கு உனக்கு சோதனைகளை கொடுக்க முடியாது. இதையெல்லாம் தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் குழந்தை நீ வாழ வேண்டும்.
உன் வாழ்க்கைக்கு என்றுமே இந்த வராகி நான் பொறுப்பாவேன். அம்மாவினுடைய அன்பு உன்னோடு இருக்கும் வரை யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. நல்ல நேரத்தில் உன்னை சந்திக்கின்ற இந்த தாய் இனி என்றென்றும் உன்னோடு தான் இருப்பாள். நீ என்னை நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, நான் என் பிள்ளையை ஒருபொழுதும் மறக்க மாட்டேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.